என் அன்பான பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீண்ட நாட்களாக சுமையாக இருந்தது கடன். அந்தக் கடன் உன் மனதில் அமைதியை பறித்தது. பகலும் இரவும் எப்படி அடைப்பேன், எப்போது விடுதலை கிடைக்கும் என்ற எண்ணம் உன்னை வாட்டியது. உன் குடும்பத்திலும் அந்த சுமையின் குரல் ஒலித்தது. ஆனால் இன்று நான் உனக்கு சொல்லுகிறேன், உன் வாழ்க்கையில் இருந்து அந்த கடன் சுமையை நான் உடைத்து விடுகிறேன். நீ பிறரின் முன் தலை குனிந்து நடந்த நாட்கள் இனி முடியப் போகின்றன. நான் உன்னை விடுவித்து ஆசீர்வதிக்கிறேன். பிள்ளையே, நான் உனக்கு வளம் தருகிறேன். உன் கைகளை ஆசீர்வதிக்கிறேன். உன் உழைப்பில் பெருகும் ஆசீர்வாதம் உனக்கு கிடைக்கும். நீ கடன் வாங்கியவனாக இல்லாமல் பிறரை ஆசீர்வதிப்பவனாக இருப்பாய். உன் கண்களில் கண்ணீர் இருந்தது, இப்பொழுது சிரிப்பு வரும். உன் இதயத்தில் சுமை இருந்தது, இப்பொழுது அமைதி வரும். உன் வாயில் புலம்பல் இருந்தது, இப்பொழுது சாட்சி வரும். பிள்ளையே, இனி உன் வாழ்க்கையில் கடன் உன்னை அடிமைப்படுத்தாது. என் கிருபையால் நீ சுதந்திரமாக இருப்பாய். உன் குடும்பம் குறைவு இல்லாமல் நிறைவோடு வாழும். ஆகையால் பயப்படாதே. நான் உன் தேவன். நான் உன்னை ஆசீர்வதிக்கிறவன். உன் வாழ்க்கையில் கடன் தீரும் ஆசீர்வாதம் நிச்சயமாக நிறைவேறும். நீண்ட நாட்களாக உன் வாழ்க்கையில் சுமையாக இருந்தது கடன். அந்த கடன் உன்னை உறங்காமல் வைத்தது. உன் மனதை சோர்வடையச் செய்தது. நான் எப்போது விடுதலை அடைவேன் என்று பலமுறை நீ என்னை நோக்கி பிரார்த்தித்தாய். நான் உன் அழுகையை கண்டிருக்கிறேன். உன் இதயத்தின் வேதனையை உணர்கிறேன். மக்கள் உன்னை சிரித்தார்கள். இவனாலோ இவளாலோ அடைக்க முடியாது என்று தீர்ப்பு சொன்னார்கள். ஆனால் நான் உன் பக்கத்தில் நின்றிருக்கிறேன். பிள்ளையே, நீ மனிதரை பார்த்து பயப்படாதே. என் கையில் உன் வாழ்க்கையின் தீர்வு இருக்கிறது. உன்னை வாட்டிய கடன் சுமையை நான் களைந்து விடுகிறேன். நீ தலை குனிந்து நடந்த நாட்கள் இனி முடியப் போகின்றன. நான் உன்னை தலை உயர்ந்து நடக்க வைக்கிறேன். உன் உழைப்பை ஆசீர்வதிக்கிறேன். நீ செய்யும் வேலையில் வெற்றி கிடைக்கும். உன் வருமானம் பெருகும். உன் குடும்பத்தில் குறைவு இல்லாமல் நிறைவாக ஆசீர்வாதம் வரும். இன்னும் சில நாட்களில் நீ ஆச்சரியப்படும். இப்படி எப்படி சாத்தியமாயிற்று என்று நீ ஆச்சரியத்துடன் பேசுவாய். ஏனெனில் நான் உனக்காக கதவைத் திறக்கிறேன். மனிதர்கள் மூடிய கதவை நான் திறப்பேன். உனக்கு கடனை அடைக்க வழிகளைத் தருவேன். நான் உன்னை ஆசீர்வதிப்பவன்.
நான் உனக்காக போராடுவேன். இனி நீ அடிமையாக இல்லாமல் சுதந்திரமாக இருப்பாய். உன் குடும்பம் சிரிப்போடு வாழும். உன் வாயில் சாட்சியமும் நன்றியும் நிறைந்து இருக்கும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையை பார்க்கிறேன். உன் வீட்டில் அமைதியை பறித்துக் கொண்டிருந்தது கடன். ஒவ்வொரு மாதமும் எப்படி அடைப்பேன் என்ற சுமையால் உன் இதயம் துயரமடைந்தது. உன் கைகளில் இருந்த சிறிய வருமானமும் போதாமல் போனது. நீ உன் குடும்பத்தினருக்கு தேவையானதை வாங்கிக் கொடுக்க முடியாமல் வருந்தினாய். ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், இனி உன் வாழ்க்கையில் கடன் உன்னை துன்புறுத்தாது. அந்தச் சங்கிலியை களைந்து உன்னை விடுவிக்கிறேன். நீ பிறரிடம் கேட்டு வாழும் நிலை முடியப் போகிறது. நான் உன்னை பிறருக்கு கொடுக்கிறவனாக மாற்றுகிறேன். பிள்ளையே, உன் கைகளில் நான் ஆசீர்வாதம் வைக்கிறேன். உன் உழைப்பில் வெற்றி வரும். நீ செய்யும் சிறிய வேலை பெருகும் ஆசீர்வாதத்தைத் தரும். நீ நினைத்ததற்கும் மேல் நான் உனக்குத் தருகிறேன். உன் வீட்டில் குறைவு இருந்த நாட்கள் இனி முடியப் போகின்றன. உன் குடும்பத்தில் சிரிப்பு இருக்கும். உன் பிள்ளைகள் இனி குறைவோடு அல்ல, நிறைவோடு வாழ்வார்கள். பிள்ளையே, உன் மனதை வாட்டிய அந்தக் கடன், உன்னை அழவைத்த அந்தச் சுமை இன்று என் கைகளில் விழுகிறது. இனி நீ சுதந்திரமானவன். நான் உனக்கு நிம்மதியைத் தருகிறேன். உன் வாழ்க்கை புதிய பாதையில் செல்கிறது. நீ பிறருக்கு உதவக்கூடியவனாக இருப்பாய். உன் வாயில் நன்றியின் சாட்சி பெருகும். உன் சுற்றத்தாரெல்லாம் உன் வாழ்க்கையை பார்த்து, இவனுடைய தேவன் வல்லமையானவர் என்று சொல்லுவார். அன்பான பிள்ளையே, நான் உன் வாழ்க்கையை நெருக்கமாக பார்த்துக் கொண்டிருக்கிறேன். நீ பல ஆண்டுகளாக சுமந்து கொண்டிருப்பது கடன் சுமை. அது உன் மனதை வாட்டியிருக்கிறது. உன் உறக்கத்தை பறித்திருக்கிறது. உன் சிந்தனையில் எப்போதும் அதே கேள்வி, நான் எப்படி அடைப்பேன்? என் குடும்பம் எப்போது சுதந்திரமாக வாழும்? நீ சந்தித்த துன்பங்களை நான் பார்த்திருக்கிறேன். மனிதர்கள் உன்னை குற்றம் சொன்னார்கள். இவனாலோ இவளாலோ முடியாது என்று தீர்ப்பு சொன்னார்கள். ஆனால் பிள்ளையே, நான் உனக்காகவே இருக்கிறேன். உன் கடன் சுமையை நீக்குவது என் திட்டம். உன் வாழ்க்கையை புதிதாக ஆக்குவது என் விருப்பம். பிள்ளையே, நீ நினைக்காத வழிகளில் நான் கதவுகளைத் திறப்பேன். நீ செய்த உழைப்புக்கு பலன் பெருகும். உன் கைகளில் இருந்த சிறிய வருமானம் பெருகிப் பாயும் ஆசீர்வாதமாக மாறும். உன் வாழ்க்கையில் இருந்த குறைவு நிறைவாக மாறும். இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், நீ இனி சங்கிலியில் கட்டுண்டவனாய் இருக்க மாட்டாய். அந்தக் கடன் சங்கிலி முறியடிக்கப்படுகிறது. நீ சுதந்திரமாகிறாய். உன் வீட்டில் சாந்தியும் ஆனந்தமும் வரும். உன் குடும்பம் இனி சிரிப்போடு வாழும்.
பிள்ளையே, நீ பிறரிடம் கேட்டு வாழ்ந்த நாட்கள் முடியப் போகின்றன. நீ இனி பிறருக்கு உதவக்கூடியவனாக மாறுவாய். உன் கைகளில் நான் வளத்தை வைப்பேன். உன் பிள்ளைகளின் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் பெருகும். நான் உன்னை தலைக்குனிய வைத்த சூழலை மாற்றுகிறேன். இனி நீ தலை உயர்ந்து நடப்பாய். உன் சுற்றத்தாரெல்லாம் உன் வாழ்க்கையைப் பார்த்து ஆச்சரியப்படுவார்கள். இவனுடைய தேவன் வல்லமையுள்ளவர் என்று சொல்லுவார்கள். நீ என் பிள்ளை. உன்னை நிம்மதியுடன் நடத்துவதே என் சித்தம். உன் கண்ணீரை நானே துடைப்பேன். உன் குரலை நானே கேட்கிறேன். உன் வாழ்க்கை இனி புதிய கதையை பேசும். அது கடனில் சிக்கியவன் அல்ல, ஆசீர்வாதத்தில் வாழ்க. அன்பான பிள்ளையே, உன் இதயத்தை பார்க்கிறேன். நீ அதிகமாக போராடி வருகிறாய். அந்த போராட்டத்தின் மைய காரணம் கடன். நீ உன் குடும்பத்திற்காக உழைத்தாய். ஆனாலும் பலமுறை கடன் வாங்கிய நிலை ஏற்பட்டது. இன்று அந்தச் சுமை உன்னை வாட்டிக் கொண்டிருக்கிறது. ஆனால் பிள்ளையே, உன் அழுகையை நான் கேட்கிறேன். உன் கண்ணீரை நான் எண்ணுகிறேன். நீ சுமந்து கொண்டிருக்கும் இந்த பாரத்தை இனி நீங்கச் செய்யப் போகிறேன். உன் வாழ்க்கையில் புதிய கதவைத் திறப்பது என் சித்தம். நீ எத்தனை ஆண்டுகள் குறைவோடு வாழ்ந்தாய். ஆனால் இனி உன் வாழ்க்கையில் குறைவு நிறைவாக மாறும். நான் உன் கைகளின் உழைப்பில் ஆசீர்வதிக்கிறேன். உன் வருமானம் பெருகும். நீ செலுத்த முடியாமல் இருந்த கடன்கள் அடைக்கப்படும். பிள்ளையே, நீ இனி பிறரால் தாழ்த்தப்படமாட்டாய். நீ தலைக்குனிந்து வாழ்ந்த நாட்கள் முடிகின்றன. இனி நீ தலை உயர்ந்து நடப்பாய். உன் வாழ்க்கையைப் பார்த்து மக்கள் உன் தேவனுடைய வல்லமையை அறிந்து கொள்ளுவார்கள். நான் உன் வீடு, உன் குடும்பம், உன் பிள்ளைகள் அனைத்தையும் ஆசீர்வதிக்கிறேன். உன் பிள்ளைகள் இனி எங்கள் தந்தை, எங்கள் தாய் கடனில் சிக்குண்டவர்கள் என்று சொல்ல மாட்டார்கள். அவர்கள் எங்கள் வீட்டில் தேவன் ஆசீர்வாதம் அளித்திருக்கிறார் என்று சாட்சி சொல்லுவார்கள். பிள்ளையே, நீ இன்னும் சிறிது காலம் பொறுத்திரு. ஏனெனில் உன் விடுதலைக்கான நாள் வந்துவிட்டது. அந்தக் கடன் கயிறு முறிந்துவிடும். நீ சுதந்திரமடைவாய். உன் வாழ்க்கை புதிய பரிமாணத்தில் நகரும். உன் கண்களில் கண்ணீர் இருந்தது, இனி சிரிப்பு வரும். உன் இதயத்தில் சுமை இருந்தது, இனி அமைதி வரும். உன் வாயில் புலம்பல் இருந்தது, இனி சாட்சி வரும். பிள்ளையே, என் ஆசீர்வாதம் உன்னைத் தொடரும். நீ எங்கு போனாலும் என் கிருபை உன்னோடு இருக்கும். நீ கடன் வாங்குபவன் அல்ல, ஆசீர்வாதம் கொடுப்பவனாக இருப்பாய். உன் வாழ்க்கை என் நாமத்திற்கு மகிமை அளி. அன்பான பிள்ளையே, நீ எத்தனை நாட்களாக உன் மனதில் ஒரு பெரிய சுமையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். அந்த சுமை கடன். அது உன்னை அமைதியின்றி வாழ வைத்தது.
உன் குடும்பத்திலும் சண்டை, கவலை, குறைச்சல் ஆகியவை எல்லாம் இந்த கடனால்தான் ஏற்பட்டது. பிள்ளையே, அந்தக் கடனைக் கண்டு பயப்படாதே. அது உன்னை விழுங்கப் போவதில்லை. ஏனெனில் உன் தேவன் உன்னோடு இருக்கிறான். நீ செலுத்த முடியாத இடத்தில் நான் உனக்காக வழி செய்து தருகிறேன். நீ நினைக்காத கதவுகளைத் திறந்து உனக்கு வருமானத்தையும் ஆசீர்வாதத்தையும் பெருக்குகிறேன். உன் உழைப்பில் பயன் இல்லாமல் போன நாட்கள் இனி முடியப் போகின்றன. நீ விதைத்த சிறியதைப் போலவே பலன் கிடைத்த நாட்கள் இனி முடியப் போகின்றன. நான் உனக்காக வானத்தைத் திறந்து பெருகும் ஆசீர்வாதத்தை தருகிறேன். பிள்ளையே, உன் கண்ணீரை நான் வீணாக விடமாட்டேன். நீ உன் படுக்கையில் அழுததை நான் கேட்டிருக்கிறேன். கடன்காரன் வந்தால் என்ன செய்வேன் என்ற உன் பயத்தை நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் இன்று அந்த பயம் உன் வாழ்க்கையிலிருந்து விலகுகிறது. நான் உன் தேவன். நான் உன்னை உயர்த்துகிறவன். உன் வாழ்க்கையில் இருந்த கடன் சங்கிலி முறிந்து விழுகிறது. இனி நீ சுதந்திரமாகிறாய். உன் குடும்பத்தில் சமாதானம் பெருகுகிறது. நீ பிறரிடம் கேட்டு வாழ்ந்த நாட்கள் முடிகின்றன. இனி நீ பிறருக்கு கொடுப்பவனாக, உதவுபவனாக மாறுவாய். உன் கைகளின் வேலை ஆசீர்வதிக்கப்படும். உன் உழைப்பில் வளம் பெருகும். உன் வீட்டில் குறைவு அல்ல, நிறைவு இருக்கும். பிள்ளையே, இன்னும் கொஞ்ச நாளில் நீ உன் வாய் கொண்டு சாட்சி சொல்லுவாய், கடன் சுமையில் சிக்கியிருந்த என்னை ஆண்டவர் விடுவித்தார், இப்போது நான் சுதந்திரமாக இருக்கிறேன் என்று. உன் சுற்றத்தார் உன் வாழ்க்கையை பார்த்து ஆச்சரியப்படுவார்கள். உன் குடும்பம் குறைவு இல்லாமல் நிறைவோடு வாழும். உன் பிள்ளைகள் நிம்மதியாக படிப்பார்கள். உன் வீட்டில் மகிழ்ச்சி பாடல்கள் ஒலிக்கும். நீ உன் வாழ்க்கையில் கடன் அல்ல, ஆசீர்வாதம் அனுபவிப்பாய்.